அதைத்தானே மணிவாசகர் சொல்லுகிறார் கருட கொடியோன் காணமாட்டா கலட்சேவடி என்னும் என்னை பொருளை தந்தி இங்கு என்னையாண்ட பொல்லா மணியையோ இருளை துறந்துட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயமானேங்கிறார் ஆசையே வேண்டாம்னு சொன்னவர் வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் சிவன் வேண்டாதவரை நாளும் தீண்டேன்னார் என் வீட்டில் என்னுடைய தாய் தந்தையோ என்னுடைய மனைவியோ என்னுடைய தகப்பனோ என்னுடைய பிள்ளையோ சிவபெருமான் வேண்டான் அப்படின்னு சொல்லிவிட்டானா நீ உடனே அவங்கள ஒதுக்கி வச்சு விடுன்னு சொல்லுகிறார் நம்ம செய்யறது இல்லை அதுதான் பிரச்சனை